இந்த எதிர்பார்ப்பு, அதாவது அரசாங்கம் வந்து IMF சொல்கிறத செய்யாது, அதிலிருந்து விலகும் என்ற எதிர்பார்ப்பை உருவாக்கினது வந்து அவங்களே தான் அந்த எதிர்பார்ப்பு. வேண்டாம், அவங்க வந்து IMFக்கு எதிராக கதைச்சாங்க, IMF வந்து சரியில்லை, IMF வந்து வரியை கூட்டுறாங்க.
ஆம்,
உண்மை, அது உண்மையும்தான்.
உண்மையும் கூட.
ஆனால் அது வந்ததுக்கு பிறகு வந்து எதிர்பார்த்தாங்க என்னென்னா, இவங்க வந்து அந்த கொள்ளையெல்லாம் மாற்றி அமைப்பாங்க, சடுதியாக ஒரு you turn ஒன்று போட்டு வேறு ஏதாவது செய்வாங்க. ஆனால் அது எதுவுமே நடைபெறவில்லை. நான் நினைக்கிறேன் அது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து பெரிய எந்த விதமான மாற்றங்களும் செய்யலை. IMFல கூட எந்த விதமான மாற்றங்களும் செய்யலை. ஸோ அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தெளிவாக இருந்தது என்னென்னா, டெட் சஸ்டைனபிலிட்டி அனலைஸ் அந்த விஷயம் வந்து அது ஒரு கார்ட் ரெயில் மாதிரி, அது ஒரு பாதுகாப்பு வளையம். அந்த வளையத்துக்குள்ளே உங்களுக்கு என்ன செய்யணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வருமானத்துக்கான ஒரு டார்கெட் இருக்குதுன்னா அந்த வருமானத்துக்கான டார்கெட் நீங்கள் அடையத்தான் வேணும். அதை நீங்கள் அதில் எந்த விதமான விஷயம் இதுவும் இல்லை. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த வருமானத்தை எப்படி நீங்கள் அடையலாம்ன்றது வந்து உங்களோட விருப்பம். வருமானத்தை அதிகரிக்கலாம், அல்லது வந்து ப்ரைவேட்டைசேஷன் வந்து தனியார் மயப்படுத்தலாம், அல்லது வந்து அரசாங்க சொத்துக்களை விற்பனை செய்யலாம், எது வேணும்னா செய்யலாம், அது உங்களோட விருப்பம்.
வரி வருமானத்தை அதிகரிக்கலாம், தனியார் மயப்படுத்தலாம்,
ஆனால் இந்த டார்கெட் வந்து பெற்றுக்கொள்ளப்பட வேணும்.
குறிப்பிட்ட வருமானம் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும்,
அதே மாதிரி அந்த நான் சொல்ல வந்த பட்ஜெட் டெபிசிட் அல்லது அந்த துண்டு விழும் தொகை, துண்டு விழும் தொகையை ரெண்டு விதத்தில் செய்யலாம்.
தொகை
ஒன்று வந்து வருமானத்தை அதிகரிக்கலாம், அதே மாதிரி செலவாக குறைக்கலாம்.
செலவை குறைக்கலாம்.
அந்த இதை வந்து அந்த அவங்க அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து நான் நினைக்கிறேன் இவங்க வந்து எந்த விதமான இந்த பெரிய மாற்றங்களும் செய்யலாம். அடுத்து வந்து அந்த டெட் சஸ்டைனபிலிட்டி அனலிசிஸ் வந்து உண்மையாக வந்து அவங்க அவங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லியிருக்கிறாங்க, இதை வந்து ஒரு புதிய டிஎஸ்ஏ வந்து நான் கொண்டு வருவோம்ண்டு.
ஆம்,
சரியா? அப்போ நான் நினைக்கிறேன் நேற்று பாராளுமன்றத்திலேயும் அந்த சத்துரங்க அபேசிங்க அவர் தெளிவுபடுத்தினார்.
சத்துரங்க குறிப்பிட்டிருந்தார்.
நாம் அந்த ஒரு நாள் நாங்கள் மாற்றம்னு சொல்லவில்லை, நாங்கள் சொன்னோன்னா நாங்கள் வந்து புதிய ஒன்றை நாங்கள் வந்து கலந்துரையாடலுக்கு நாங்கள் வந்து ஒரு தயாராக இருக்கிறோம்னு தான் நாங்கள் சொன்னோம்.
தயாராக இருக்கிறோம்
இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் வந்து நிறைய ஆர்வத்தை மற்றும் ஒரு உற்சாகத்தை உருவாக்கியிருக்குன்னு தான் சொல்லலாம். IMF கடன் திட்டத்திலிருந்து நாங்கள் வந்து வேறொரு விதத்தில் நாங்கள் போக போகிறோம்னா அடுத்ததெல்லாம் வந்து மாற தொடங்கும்.
மாறத் தொடங்கும்.
அந்த கடன் மறுசீரமைப்பு, இரு நாடு இருக்கிற அந்த கடன்கள் மற்றும் வணிக கடன், இதெல்லாம் வந்து நீங்கள் மாற்ற வேண்டி வரும். அப்போ ஆரம்பத்திலிருந்து நீங்கள் தொடங்க வேண்டி வரும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தனது கொள்கை திட்டத்தில் அவர் தெளிவாக சொன்னார், இதை வந்து எங்களால் மாற்ற முடியாது.
கொள்கை விளக்கு உரையிலே
அப்படி நாங்கள் மாற்றினோம்னா நாங்கள் இன்னும் நிறைய காலம் போவோம், எங்களுக்கு அதுக்கு காலம் இல்லை. ஸோ அதை தெளிவாக சொன்னார். நான் நினைக்கிறேன் அது ஒரு பெரிய ஒரு வெற்றி இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில். ஏன்னா அவங்க வந்து அந்த தேர்தல் விஞ்ஞானத்தில் அல்ல மேடைகளில் சொன்னதை விட இதை வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக பார்க்குறாங்க. அது உண்மையாக வந்து ஒரு நல்ல விஷயம்னு நான் தான் கருதுவேன். இந்த வருஷத்துக்கு அவங்க அடுத்த பட்ஜெட்டில் வந்தவங்க 3 புதிய வரிகளை கொண்டு வரணும். ஒன்று வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், அதாவது சொத்துகளுக்கான வரி. அடுத்தது வெல்த் டேக்ஸ், வருமானத்துக்கான வரி. மற்றது வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ், அதாவது யாருக்காவது சொத்துகள் கிடைக்கப்பெற்றா அதுக்கான வரி. இப்போ IMF திட்டப்படி அது மூன்றும் வரணும். இப்போ அது மூன்றும் வந்ததுன்ற நினைக்கிறேன் அது எங்களோட வரி வருமானத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் கொண்டு வரும். அப்போ அது வந்து இவங்களுக்கு பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். வந்து அந்த வரியை குறைக்க, அவங்க சொன்ன அந்த வரி விஷயத்தை குறைக்கிறதுக்கோ அல்லது அந்த பேய் டேக்ஸை அந்த 1 லட்சத்துக்கு 2 லட்சத்தை மாற்றுக்கோ அதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கலாம்.
அப்படி நீங்கள் சொன்ன போல் ஏனைய வரிவான மூலங்களை வரி மூலங்களை அதிகரித்து இந்த பெய் டேக்ஸ் போன்றவற்றை குறைப்பதற்கான வாய்ப்பு.
அதை குறைக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெல்த் டேக்ஸ், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் மற்ற இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ், இந்த 3 டேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா காசு உள்ளவனுக்கு, சொத்து உள்ளவருக்கு தான் நேராக போகும். இந்த வெட் மாதிரி எல்லாரும் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பேய் டேக்ஸ் மாதிரி 1 லட்சத்துக்கு கொண்டு எல்லாரும் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
உழைப்பவர்கள் எல்லாம் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.